தரங்கம்பாடி அடுத்து மேலப்பெரும்பள்ளம் கிராமத்தில் வெல்ஸ்பன் நிறுவனத்தின் சார்பில் இலவச மருத்துவ முகாம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் அடுத்து டி மணல்மேடு கிராமத்தில் Welspun Foundation Health and Knowledge நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்நிறுவனத்தின் CSR திட்டத்தில் மேலப்பெரும்பள்ளம் ஊராட்சி திருவழும்புரம் மாரியம்மன் கோவிலில் Welspun for Health and Knowledge மற்றும் மதர் தெரசா எஜுகேஷனல் ட்ரஸ்ட் இணைந்து நடத்திய இரத்த சோகை, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இருதய நோய் கண்டறிதல் உள்ளிட்ட அனைத்து நோய்களுக்கும் ஆலோசனை முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமை ஆக்கூர் அரசு மருத்துவமனையின் மருத்துவர் செல்வம் தலைமையில் நடமாடும் மருத்துவ குழுவினர்கள், செவிலியர்கள், சுகாதார தன்னார்வலர்கள் பொறுப்பேற்று நடத்தினர். முகாமில் 200 மேற்பட்ட பொதுமக்களுக்கு பரிசோதனை மற்றும் மருந்து மாத்திரைகள், மருத்துவ ஆலோசனைகள் வழங்கினர். மேலப்பெரும்பள்ளம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜகோபால், வெல்ஸ்பன் சமூக பொறுப்புணர்வு அலுவலர் ஜூலியஸ் தூயமணி, மனிதவள மேலாளர் நீல்கிரன், மதர் தெரசா எஜுகேஷனல் ட்ரஸ்ட் இயக்குனர் ராமர், திட்ட ஒருங்கிணைப்பாளர் உமா மகேஸ்வரி, மேலப்பெரும்பள்ளம் பணியாளர் சத்தியவாணி மற்றும் பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
வாங்கி. ஆ, வாங்கி.
உங்களுக்கு கன்சல்டேஷன் ஷார்ட்டாக வேணும்னா இதை போட்டுருங்க. பெருசாக வேணும்னா எல்லாரோட சப்மிஷன் பேர் போட்டு போடுங்க.